இளம் நடிகை மிருணாள் தாக்கூருக்கு ரகசியமான தாலி கட்டிய நடிகர், அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச நடிகை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள். இப்போது தனுஷ் பற்றின விஷயம்தான் சோசியல் மீடியாக்களில் மிகப்பெரிய ஒரு வைரலாக பரவிட்டுருக்கு. தனுஷ் அவர்கள் சர்ச்சைக்கு பேர் போனவர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தனுஷ் கூட நடிக்கிற ஒரு நடிகை கண்டிப்பாக சர்ச்சையில் சிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரிசல் ஏற்படும். அந்த அளவுக்கு அந்த நடிகை கூட ரொம்பவுமே நெருக்கமாக பழகுவார் தனுஷ் அவர்கள். அதனாலேயே அவங்க எல்லாரும் சர்ச்சையில் சிக்குவாங்க. அப்படி தான் தனுஷ் அவர்கள் 2004ஆம் ஆண்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாராம். அவருக்கு 2 பசங்க இருக்காங்க. இப்படி 2 பசங்க இருக்கிற நேரத்தில் அவங்க 2 பேரோட திருமண வாழ்க்கையும் கரெக்டாக ஒரு 15 வருடங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிருக்கு. அதன் பிறகு 2 பேரும் இதுக்கு மேலே நம்மளால் சேர்ந்து வாழ முடியாது, நாம் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு 2 பேருமே முடிவு பண்ணி அவங்களுடைய விவாகரத்தை அறிவித்தாங்க. அவங்களுடைய விவாகரத்தை தமிழ் சினிமாவில் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. சினிமா திரைப்படங்களாகட்டும், சினிமா ரசிகர்களாகட்டும், எல்லாருமே இந்த செய்தி கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தனுஷ் அவர்கள் ஆரம்பத்தில் சினிமாவில் உள்ளே வரும்போது ரஜினிகாந்த் தான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். அதன் பிறகு தான் அவருடைய நிறைய படத்தோட கதை, நிறைய படத்தோட பேர்லாம் கொடுத்து தனுஷ் அவரை இப்போது மிகப்பெரிய நடிகனாக மாற்றிருக்காரு. சொல்லப்போனால் ஹாலிவுட்டில் நடித்த அளவுக்கு புகழ் பெற்றிருக்கார் தனுஷ் அவர்கள். இப்படி அப்படி தனுஷ் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஐஸ்வர்யா கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு விவாகரத்து பண்ணிக்கிட்டாரு. காரணம், ஐஸ்வர்யா ரொம்பவுமே என்ன டாமினேட் பண்ணுறாங்க, நானும் ஒரு லெவலுக்கு மேலே என்னால் பொறுத்து போக முடியல, இதுக்கு மேலே என்னால் ஐஸ்வர்யா கூட அடங்கி போக முடியாது, என்னால் யாருக்கும் அடியில் கீழே இருக்க முடியாது அப்படின்னு தனுஷ் ஐஸ்வர்யாவை விவாகரத்து பண்ணிட்டாரு. இப்போது தனுஷ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நடிகை கூட ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அப்படின்னும், அந்த நடிகை கூட பார்ட்டிக்கு போகிறது, பல இடங்களுக்கு ஒன்றா போகிறது வருதுன்னு செய்திகள் தொடர்ந்து இணையத்தில் வெளியாகிட்டே இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே பொய் தான், தனுஷ் அவர்கள் அப்படி யார் கூடயும் போகலை அப்படின்னு தனுஷ் தரப்புன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது இப்போது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது தெலுங்கு நடிகை மிருணாள் தாக்கூர் கூட தான் நடிகை தனுஷ் அவர்கள் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு இருக்காராம். டேட்டிங் போகிறது, பப்புக்கு போகிறது, நைட்டு பார்ட்டிக்கு போகிறது, சொல்லப்போனால் தெலுங்கு ஹிந்தி பக்கத்தில் ஏதாவது முக்கியமான சினிமா திரைப்படங்களுடைய வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தனுஷும் மிருணாள் தாக்கூரும் ஒன்றாவே சேர்ந்து போகிறாங்களாம். அந்த அளவுக்கு நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்ததுக்கு பிறகு ஐஸ்வர்யா இந்த செய்தி பற்றி தனுஷ்ட பேசியிருக்காங்க. அதன் பிறகுதான் தனுஷ் கடுப்பாகி, ஆமாம் நானும் மிருணாள் தாக்கூரும் லவ் பண்ணுறோம், உனக்கு எனக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நான் யார் கூட பங்கு போட்டுக்கிட்டா உனக்கு என்ன பிரச்சனை, இதுக்கப்புறம் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் யார் கூட வேணாலும் பழகுவேன், அதை கேட்கறது நீ யார் முதல்ல? சொல்லப்போனால் நான் மிருணாள் தாக்கூரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் அந்த ஆசை, ஆனால் நீ கேட்டதுக்கு பிறகு அப்படி பண்ணிக்கிட்டே என்ன தப்புன்னு தோணுது, அதனால கண்டிப்பாக நான் மிருணாள் தாக்கூரை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படின்னு தனுஷ் கோவமாக பேசிட்டு ஃபோனை வச்சிருக்காரு. போகிற போக்க பார்த்தா நடிகை தனுஷ் அவர்கள் மிருணாள் தாக்கூரை கல்யாணம் பண்ணிக்கிறதுலயே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது போல. நடிகை தனுஷ் வீட்டிலேருந்தும் அடிக்கடி தனுஷ்க்கு ரெண்டாவது திருமணம் பண்ணணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ரகசியமான முறையில் கூட தனுஷ் அவர்கள் மிருணாள் தாக்கூருக்கு தாலி கட்டுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.